இந்த அரசு எப்படி பார்க்கிறது என்பதை நாங்கள் அதிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் மிக பெருமையான எங்களுடைய உறவுகளை இந்த போராட்டத்திலே எதிர்பார்க்கின்றோம். ஆணையாளரை sri lanka அரசு தான் அழைத்து அந்த அழைப்பின் பேரில் தான் அவர் இங்கே வருகிறார். அவர்களுக்கு இதயத்திலே உண்மையிலேயே விருப்பம் இல்லாமல் இருந்தாலும் ஒரு அரசியல் நாடகமாக இதை நாடு ஆடுகிறார்கள். இன அழிப்பு இனப்படுகொலைக்கு துணை போன இபிடிபி போன்ற கட்சிகளோடு சேர்ந்து விட்டு இங்கே வந்து இந்த போராட்டத்திலே அமர்ந்திருப்பது எந்த வகையிலுமே நியாயம் இல்லை. இந்த எங்களுடைய தமிழ் அரசியல் பரப்பில் இருக்கக்கூடிய போலியானவர்களையும் ஒதுக்க வேண்டும். தாங்கள் தமிழ் தேசியவாதிகள் என்று காட்டுகின்ற அந்த சுத்து மாத்துக்களை, sanakyan தனங்களை நாங்கள் முற்று முழுதாக இந்த பரப்பிலிருந்து அகற்றிவிட வேண்டும்.
வணக்கம். செம்மணியின் மனித புதைக்குழி சர்வதேச நீதி விசாரணை வேண்டி இரண்டாம் நாளாக அணையா விளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் வேலை சுவாமிகளுடன் தான் இந்த ஒரு தருணத்துல வந்து பேச போகின்றோம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் நேயர்களே.
இந்த மனித புதைகுழி தொடர்பாக பல கோரிக்கைகள் வந்து, அதாவது மீள் சர்வதேச விசாரணை வேண்டி பல கோரிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டாலும் தற்போதைய அரசாங்கம் இது தொடர்புல அலட்சியப்படுத்துற தன்மை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது தொடர்புல உங்களுடைய கருத்து?
ஆமாம், தற்போதைய அரசாங்கமும் ஏனைய அரசாங்கங்களைப் போல்தான் இந்த மனித புதகுழிகள் விடயத்திலும் செயற்பட்டு வருகிறது. அதற்கு நல்ல ஒரு உதாரணம் நீதிக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அமைச்சர் சொல்லியிருக்கிறார், வடக்கு கிழக்கிலே புதகுழிகள் என்பது பொய்க்கதை என்று ஒரு ஏளனப்படுத்தலாக மக்களுடைய உணர்வுகளை மதிக்காதவராக நீதித்துறைக்கு பொறுப்பான ஒரு அமைச்சரை, இந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சரை அந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது இந்த மனித புதகுழிகள் விடயத்தை இந்த அரசு எப்படி பார்க்கிறது என்பதை நாங்கள் அதிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல நிதியை விடுவிக்கின்ற விடயத்தில் கூட இழுத்தடிப்புகளை செய்து இந்த முயற்சிகளை எவ்வாறு செய்ய விடாமல் தடுத்து விட வேண்டும் என்பதிலே sri lanka அரசு, தற்போதைய அரசு மிகவும் கவனமாக இருக்கிறது. ஆகவே எங்களுக்கு இந்த அரசில் கூட இந்த மனித புதகுழிகள் விடயத்தில் அவர்கள் எதையும் செய்வார்கள் என்று எந்தவித ஒரு நம்பிக்கையும் இல்லை.
இன்றைய இந்த போராட்டத்தினுடைய பல மக்கள் கலந்து கொள்வார்கள் சொல்லி எதிர்பார்த்திருந்தது. ஆனாலும் ஒப்பீட்டளவில் பார்க்கிற போது மக்களுடைய எண்ணிக்கை என்பது குறைவாக இருக்கிறது. இது தொடர்புடைய உங்களுடைய கருத்து என்ன?
ஆமாம், ஒப்பீட்டளவில் நீங்கள் சொல்வது போல இன்று பலர் வருவார்கள் என்று எதிர்பார்த்திருந்த போதும் எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது. ஆனால் இன்றைய தினம் மாலை கொஞ்சம் அதிகமாக வருவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். அதற்கும் மேலாக நாளைய தினம் இதனுடைய இறுதி பேரணியும் இறுதி கவனஈர்ப்பு போராட்டமும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளருடைய வருகையும் இடம்பெற இருக்கின்ற காரணத்தினால் நாளைய தினம் இருபத்தஞ்சு புதன்கிழமை நாங்கள் மிக பெருமையான எங்களுடைய உறவுகளை இந்த போராட்டத்திலே எதிர்பார்க்கின்றோம்.
உண்மையிலே தற்போதைய அரசாங்கம் தொடர்பில் அவர்களுடைய நிலைப்பாடு தொடர்பில் கூறியிருக்கிறீர்கள். அந்த வகையில குறிப்பாக அரசாங்கத்துல இருக்கக்கூடிய விஜித ஹேரத் வந்து ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது சர்வதேசத்துல இருந்து வரக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு தடையும் இந்த அரசாங்கம் முன்வைக்காது என்ன சொன்னா, இதுவரை காலத்திற்கு முன்னைய காலங்கள்ல தடைகள் எல்லாம் விதித்திருந்தார்கள் வெளிநாட்டில இருந்து வருகை தருபவர்களுக்கு. இப்படிப்பட்ட நிலையில இந்த ஒரு இவர்களுடைய செயற்பாடு என்னவாக இருக்கும்? இதற்கு பின்னால சில விடயங்களை மறைக்கின்றார்களா?
ஆமாம், நிச்சயமாக இதே விஜித ஹேரத் அவர்கள்தான் கடந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையினுடைய அமர்விலே நாங்கள் இந்த ஐநாவினுடைய தீர்மானங்களையும் இந்த எஸ்எல்ஏபி என்று சொல்லக்கூடிய இந்த பொறுப்புக்கூறல் நீதி சார்ந்த விடயங்களுக்களே நாங்கள் ஐநாவினுடைய தலையீட்டை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். உள்ளக பொறிமுறை ஊடாக நாங்கள் பல உண்மையையும் நீதியையும் கண்டறியும் குழு மற்றும் ஏனைய காணாமல் போனோர் அலுவலகம் போன்ற கட்டமைப்புகள் ஊடாக நாங்கள் இதற்குரிய நடவடிக்கை எடுப்போம் என்று சொன்ன அதே விஜித ஹேரத் தான் இன்று அவர்கள் இங்கு வருகை தரும் பொழுது எந்த இடத்துக்கும் செல்லலாம், அதுக்கு அனுமதி வழங்குகிறோம் என்றதை ஒரு நாடகமாக சொல்கிறார்கள். அதே அடுத்த விடயமாக இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளரை sri lanka அரசு தான் அழைத்து அந்த அழைப்பின் பேரில் தான் அவர் இங்கே வருகிறார். ஆகவே அதை கூட நாங்கள் கருதுகின்றோம். அவருடைய வருகையை பயன்படுத்தி sri lanka அரசு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடரிலே தன்னை பிணையெடுப்பதற்காகவும் தன்னை விடுவிப்பதற்காகவும் இது ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்துகிறது. மற்றும்படி ஒரு சர்வதேச பிரதிநிதி அழைத்து விட்டு நீ அங்கு செல்லக்கூடாது இங்கு செல்லக்கூடாது என்று சொன்னால் தாங்கள் பிழையானவர்கள், தாங்கள் அந்த பொறுப்பு குரலை மறுத்து அது தங்களுடைய இடத்துக்கே அழைத்து அந்த மறுப்பு தெரிவிக்கப்பட்டது என்ற விடயம் வந்து சர்வதேச மட்டத்திலே மிகவும் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற காரணத்துக்காக அவர்களுக்கு இதயத்திலே உண்மையிலேயே விருப்பம் இல்லாமல் இருந்தாலும் ஒரு அரசியல் நாடகமாக இதை நாடு ஆடுகிறார்கள்.
உண்மையிலே அவர்கள் ஒரு அரசியல் நாடகம் போன்றுதான் இதனையும் வந்து செய்வார்கள் என்று சொல்லி சொல்லி இருக்கின்றீர்கள்.
ஆனால் இதற்கு அப்பால் இந்த தமிழர்கள், தமிழ் அரசியல் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டிய தேவை இருக்குதானே? ஆனால் அந்த தேவை எப்படியாக இருக்கிறது? இந்த போராட்டங்களாகட்டும் அவர்களுடைய அந்த ஈடுபாடுகளாகட்டும் எப்படியாக பார்க்கின்றீர்கள்?
தமிழ் அரசியல் கட்சிகள் வழமையை போல தங்களுடைய கட்சி அரசியலுக்கு, வாக்கு அரசியலுக்குத்தான் இந்த போராட்டங்களை பயன்படுத்துகிறார்கள். மக்கள் செயல் என்ற இளையோர்கள் சேர்ந்து இதை முன்னெடுக்கும் பொழுது அதை தாங்கள் உரிமை கோருவதும், அதற்குள்ளே வந்து தங்களுடைய பிரதிநிதிகள் பேச வேண்டும் என்று அழுத்தங்களை ஏற்பாட்டாளர்களுக்கு பிரதிநிதி வழங்குவதும், அது மட்டுமல்ல ஒற்றுமை என்ற பெயரிலே நாங்கள் எந்த கட்சியுடனும் யாருடனும் சேர்ந்து விட முடியாது. கடந்த காலங்களிலே sri lanka அரசோடு ஒட்டுக்குழுக்களாக செயற்பட்டு இந்த இன அழிப்பு இனப்படுகொலைக்கு துணை போன இபிடிபி போன்ற கட்சிகளோடு சேர்ந்து விட்டு இங்கே வந்து இந்த போராட்டத்திலே அமர்ந்திருப்பது எந்த வகையிலுமே நியாயம் இல்லை. அதனை எப்படி எந்த காரணத்தை கொண்டும் யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. உறவுகளை இழந்த பாதிக்கப்பட்ட தரப்பினர், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் நிச்சயமாக இவர்களுடைய இந்த போலித்தனங்களை கண்டு எதிர்வரும் காலங்களில் இப்படியானவர்களை இந்த அரசியல் பரப்பிலிருந்தே ஒதுக்கிவிட வேண்டும். அப்படி ஒதுக்கினால்தான் எங்களுக்குரிய நீதிக்கான பயணம் ஒரு தூய பயணமாக நடைபெறும். ஆகவே இந்த தூய்மைப்படுத்தல், சுத்தப்படுத்தலை எங்களுடைய மக்கள் முன்னெடுக்க வேண்டும். ஒற்றுமை என்ற பெயரிலே தங்களுடைய பதவி ஆசைகளுக்கும் உள்ளூராட்சிகளை ஆட்சிகளை அமைப்பதற்குமாக இப்படி படுகொலை செய்ததற்கு துணை போன ஒட்டுக்குழுக்களோடு இணைந்து செயற்பட்டு விட்டு பிறகு அதற்கு நீதி கேட்கின்ற போராட்டத்திலே வந்து பங்கெடுப்பது என்பது பிள்ளையையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டுகின்ற ஒரு செயற்பாடு போல இருக்கிறது. இவர்களுடைய போலித்தனங்கள் எல்லாம் சர்வதேசம் உட்பட்ட அனைத்து தரப்பினருக்கும் தெரியும். அதனால் தான் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆகவே இதில் உண்மையாக போலித்தனம் இல்லாமல் தூய்மையாக பயணிக்கக்கூடிய கட்சி அரசியல் இல்லாத இளையோர் அணி இப்பொழுது முன் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய எழுச்சி ஒன்று எதிர்காலத்திலே தொடர்ந்து வர இருக்கிறது. அவர்களுக்கு எங்களுடைய மக்கள் ஆதரவை கொடுத்து இந்த போராட்டங்களுக்கு பெருமளவிலே எங்களுடைய மக்கள் பாதிக்கப்பட்ட தரப்புகள் திரண்டு வந்து இந்த எங்களுடைய தமிழ் அரசியல் பரப்பில் இருக்கக்கூடிய போலியானவர்களையும் ஒதுக்க வேண்டும். அரசாங்கத்தோடு இணைந்து சில செயற்பாடுகளை செய்து கொண்டு இங்கே மறுபக்கம் வந்து இங்கே தாங்கள் தமிழ் தேசியவாதிகள் என்று காட்டுகின்ற அந்த சுத்து மாத்துக்களை, sanakyan தனங்களை நாங்கள் முற்று முழுதாக இந்த பரப்பிலிருந்து அகற்றிவிட வேண்டும்.
Chemmani மனித புதைக்குழி தொடர்புல குறிப்பாக சொல்ல போனால் குடும்பம் குடும்பமாக புதைக்கப்பட்ட சம்பவங்கள் தான் நடைபெற்றிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில இந்த புதைக்குழி தொடர்பாக அகழ்வாராய்ச்சிகளை மேற்கொள்வதில் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறதா?
அப்படியான ஒரு விடயம் வரும் பொழுதுதான் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டிருந்தால் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய முடியும் என்று சொல்லி எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் பாராளுமன்றத்திலே உரையாற்றியிருந்தார். அதற்கு sri lanka அரச பிரதிநிதிகள் இல்லை இல்லை நாங்கள் உரிய நிதிகளை வழங்குவோம் என்று சொல்லியும் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட உத்தரவுக்கு அமைய இன்னும் அந்த நிதியை அவர்கள் விடுவிக்கவில்லை. ஆகவே அரசிடம் நிதி இருக்கிறது, ஆனால் அவர்களுக்கு விடுவிக்க விருப்பம் இல்லை.
நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சர்வதேசம் மனித உரிமைகள் ஆணையாளருடைய வருகை இதற்கு எவ்வாறு அழுத்தத்தை கொடுக்க போகிறது என்று. அப்படி இல்லை என்றால் எங்களுடைய வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தங்களுக்கு இருக்கக்கூடிய வளங்களை, புலம்பெயர் உறவுகளுடைய வளங்களை பயன்படுத்தி இதை செய்ய முடியும். அதை செய்யக்கூடிய உரிமையை அனுமதியை எங்களுக்கு அரசு தருமாக இருந்தால் நாங்கள் கூட அதனை செய்யக்கூடியதாக இருக்கும்.
குறிப்பாக இந்த புலம்பெயர்ந்த நாடுகள்ல இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய நிதியும் வந்து அவசியமான ஒன்றாகத்தான் இருக்கிறது இந்த ஒரு சூழ்நிலையில. இப்படி இருக்கிற போது நீங்கள் புலம்பெயர்ந்த நாடுகள் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நீங்கள் என்ன அழைப்பு விடுக்க நினைக்கிறீர்கள்? நிதி சார்ந்ததையும் மீறி எவ்வாறான விடயங்கள் அவர்கள் இதற்கு உதவ முடியும்?
எங்களுடைய புலம்பெயர் உறவுகளுக்கு நாங்கள் விடுக்கின்ற அழைப்பு, தேசத்தினுடைய பிரசன்னத்திலே ஒரு உத்தரவாதம் வழங்கப்படுமாக இருந்தால்தான் புலம்பெயர் உறவுகள் இந்த நிதி சார்ந்த விஷயங்களை இங்கே முறையான கட்டமைப்பு ஊடாக அது சரியான விதத்திலே முன்னெடுத்து இந்த பணிகளை நாங்கள் இங்கே முன்னெடுக்கக்கூடிய ஒரு நிலை வர வேண்டும். அந்த நிலை வரும் வரையிலே அவர்கள் இந்த விடயத்திலே மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். அது தவிர தாயகத்திலே இப்படியான மக்கள் தன்னெழுச்சி, இளையோர் தன்னெழுச்சி போராட்டங்கள் நடைபெறும் பொழுது எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் புலம்பெயர் தேசங்களிலும் அங்கு இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர் அமைப்புகள் ஒவ்வொரு ஒவ்வொரு கவன ஈர்ப்புகளையும் அங்கு இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது ஏனைய அரசியல் தரப்புகளோடு சில இதை பற்றிய விடயங்களை ஊடாளர் செய்கின்ற விடயங்களையும் ஒரு பெரிய அளவிலே செய்யும் பொழுது, அதே போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழீழ விடுதலையை நேசிக்கின்ற உறவுகள் இதற்கான ஆதரவையும் ஏதோ ஒரு விதத்திலே வெளிப்படும் பொழுதுதான் இது ஒரு உலகளாவிய ரீதியிலான ஈழத்தமிழர்களுக்கான ஒரு விடுதலைக்கான எழுச்சியாக இது பரிணாமம் அடையும். ஆகவே அதனை புலம்பெயர் உறவுகள் அனைவரும் செய்ய வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம்.
குறிப்பாக இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுடைய விவரங்களை இன்னும் வந்து சர்வதேச சமூகத்திடம் நாங்கள் வேண்டி நிற்கின்றோம் பல வருடங்களாக. ஆனாலும் அதற்கான நீதியும் வந்து முறையாக கிடைக்கப்பெறவில்லை. அப்படி இருக்கின்ற போது இந்த ஒரு போராட்டமும் எவ்வளவு தூரம் சாத்தியப்படும் என்று சொல்லி நீங்க நினைக்கின்றீர்கள்?
ஆமாம், இந்த ஒரு போராட்டம் செம்மணியிலே கண்டளிக்கப்பட்ட மனித புதகுழிகள், சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகள், பெண்களுடைய எலும்புக்கூடுகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலிலும், சர்வதேச ஒழுங்கு அரசியல் ஒழுங்கு மாறி வருகின்ற சூழ்நிலையிலும், சர்வதேச ரீதியிலே பூகோள அரசியலுடைய மாற்றங்களுடைய அடிப்படையிலும் தற்பொழுது நாங்கள் அனைவரும் ஒருமித்து இந்த ஒரு கோரிக்கையை மிகவும் முக்கியமான கோரிக்கையாக இந்த இனப்படுகொலையை செய்தவர்களை, இன அழிப்பை செய்தவர்களை, இந்த மனித புதைகுழிகளுக்கு காரணமானவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு முன்னாலே நிறுத்த வேண்டும். அதற்கு ஒரு சாத்தியம் இருக்கிறது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெற இருக்கின்ற ஜெனீவாவிலே நடைபெற இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையினுடைய கூட்டத்தொடரிலே இப்பொழுது இங்கு நாளைய தினம் வருகை தர இருக்கின்ற ஆணையாளர் அவர்கள் அந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையிலே இருக்கக்கூடிய உறுப்புரிமை நாடுகளுக்கு ஒரு பரிந்துரை செய்வாராக இருந்தால், கடந்த காலத்தில் இருந்த ஆணையாளர் பச்சலெட் அம்மையார் அவர்கள் அந்த பரிந்துரையை செய்திருந்தார். அதே போல இவரும் ஒரு பரிந்துரையை செய்வாராக இருந்தால் அந்த நாடுகள் சிந்தித்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இந்த விடயத்தை நாங்கள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலப்பாட்டுக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இப்பொழுது இருக்கின்றன. ஆகவே அந்த அடிப்படையிலே இவற்றை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, அண்மையிலே கனடாவிலே அமைக்கப்பட்ட இனப்படுகொலை நினைவு தூபி, ஐக்கிய ராச்சியத்தினாலே தடை விதிக்கப்பட்ட சில இனப்படுகொலையாளிகள் போன்ற செயற்பாடுகளை பார்க்கும் பொழுது அதற்கான சூழல் மெல்ல மெல்ல கனிந்து வருகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு ஐசிசிக்கு இந்த இனப்படுகொலையாளிகள், இந்த மனித புதகுழிகளுக்கு காரணமானவர்களை பாரப்படுத்தி தண்டிக்கப்படும் பொழுதுதான் இது மீள நிகழாமையை உறுதிப்படுத்த முடியும் என்ற வகையிலே நாங்கள் இந்த வேண்டுகோளை ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு முன்வைக்கின்றோம்.
உண்மையிலே அணையா விளக்கு போராட்டத்தினுடைய இரண்டாம் நாள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில இந்த களத்துல இருந்து இந்த நேர்காணலை வழங்கியிருந்தீர்கள், அதற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இறுதியாக மக்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்பினால் நீங்கள் சொல்லிவிடுங்கள்.
ஆகவே அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் நீங்கள் இன்றைய நாள் ஒழுங்குகளை எங்களுடைய தாயகத்திலே, வடக்கு கிழக்கு தாயகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் ஏற்பாடு செய்திருப்பீர்கள். முடிந்தால் வாருங்கள். நாளைய தினம் புதன்கிழமை இருபத்தி ஐந்தாம் திகதி இங்கே காலை பத்து மணியிலிருந்து பல்வேறுபட்ட நிகழ்வுகள் எல்லாம் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே அந்த ஒரு அடிப்படையிலே நீங்கள் மிக பெரும் எழுச்சியாக இங்கே திரள வேண்டும். மதியம் ஒரு மணிக்கு பின்பதாக மிக அடிப்படையிலே அனைவரும் திரள வேண்டிய ஒரு தேவையும் பேரணி நடாத்த வேண்டிய தேவையும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் இங்கு வருகிறாரோ இல்லையோ அவரிடம் எங்களுடைய கோரிக்கை கடிதத்தை கையளிக்கின்ற நிகழ்வும் நடைபெற இருக்கின்ற காரணத்தினால் நாளைய தினம் எங்களுடைய வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் இருக்கிற அனைத்து உறவுகளும் உங்களுடைய தனிப்பட்ட நிலையிலே இருக்கக்கூடிய வாழ்வியல் சார்ந்த விடயங்களை சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த பச்சிளம் குழந்தைகளுக்காக படுகொலை செய்யப்பட்ட உறவுகள் எங்களுடைய குழந்தையாக இருக்கலாம், என்னுடைய குழந்தையாக இருக்கலாம், என்னுடைய சித்தப்பா மாமா மச்சான் ஆக இருக்கலாம். அதை நினைத்து பார்த்தால் எவ்வளவு வேதனையாக இருக்கிறது. அதற்காக இந்த தமிழர் தேசமே ஒன்று திரண்டு நாளை இங்கே வர வேண்டும். இது ஒரு நீதிக்கான போராட்டம். நாங்கள் எந்த மொழிக்கோ எந்த மதத்துக்கோ எந்த இனத்துக்கோ எந்த நாட்டுக்கோ எதிராக இதை செய்யவில்லை. அநீதிக்கு எதிராகத்தான் இந்த போராட்டத்தை செய்கின்றோம். ஆகவே மனிதாபிமானம் உள்ள அனைவரும் நான்கு நாளைய தினம் இங்கு பேரெழுச்சியாக ஒன்றிணைய வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே அன்புரிமையோடு கேட்டு நிற்கின்றோம். நன்றி ரோஷானி, நன்றி நேயர்களே.